Agni kannanin mittai kuil அத்தியாயம் 21. என்ன நடந்தது? எப்படி தன் கழுத்தில் தாலி ஏறியது? கிருஷ்ணா உயிர் போகும் அளவிற்கு அலறிய சத்தம் மட்டும் கேட்டதே. பிறகு அவனுக்கு என்னவானது? எப்படி மயங்கினேன்? மயங்கும் முன்னர் கண்ணை மறைக்கும் அளவிற்கு புகைமூட்டம் உண்டானதே. எல்லாம் இவன் வேலைதானா? வீட்டில் அம்மா, அப்பா, அண்ணன் யாவருக்கும் தான் அங்கு இல்லாத விஷயமும் திருமணம் நின்ற விஷயமும் அறிந்து எப்படி வருந்தினார்களோ? தன்னை அண்ணன் தேடுவானே, இந்த கொலைகாரன் தான் தன்னை கடத்தியது என்பது அவனுக்கு தெரியுமா? ஒரு பெண்ணின் அனுமதியின்றி எப்படி இவனால் தன்னிடம் அத்துமீறி நடந்து கொள்ள முடிந்தது? இப்படி பல கேள்விகள் நெஞ்சை அடைக்க பெண் மனம் குமுறியவளின் நினைவில் சற்று நேரம் முன்பு நடந்த நிகழ்வுகள் கண்முன் தோன்றி அருவருக்க வைத்தது. குழலி திமிர திமிர அவளை படுக்கையில் தூக்கி போட்டவன் அவள் என்னதென உணரும் முன்பு அதிர்ந்த மென்னுடல் மேலும் அதிர பாவையின் மேல் படர்ந்த முரடன் அவளின் துடிப்பை எல்லாம் அடக்கும் விதமாக எப்போதும் போதை ஏற்றும் அந்த தேனூரும் செவ்விதழை கவ்வி நா பின்னு விளையாடி வழவழத்த இடையில் இரும்பு கரம் அழுத்தமாக பதுங்கிக் கொண்டதில் பெண் தேகம் மொத்தமாக தூக்கி வாரி போட்டு அழுகைக்கு கூட வழியின்றி அவனது கிணற்றான பெரிய வாயினுள் அடங்கி போனது. நீண்ட இதழ் முத்தம் மூச்சு முட்டும் நிலையில் மானின் இரு விழிகள் மயக்கத்தில் சொருகி செவிப்பறையில் நிறைந்து வழிந்த கண்ணீர் துளிகள் படுக்கையை நனைத்து கொண்டிருக்க மென்னிதழ் மோகத்தில் இருந்து வெளிவர முடியாத ருத்ரன் பெண் அவளின் பன்னீர் எச்சிலை சப்பு கொட்டி உறிஞ்சி உதட்டோடு இழுத்தவனாய் அவளின் பக்கவாட்டில் படுத்துக்கொண்டு பழுப்பு விழிகளில் தாபம் வழிய அங்குலம் விடாமல் பார்த்தான் பெண்ணை. நெஞ்சுக்கூடு ஏறி இறங்க அவன் விட்ட வேகத்தில் படபடவென கூட்டை விட்டு சிறகடித்து பறக்கும் பறவையாய் தாவி தப்பிக்க நினைத்தவளின் தொடையில் ஒற்றை கனமான காலை போட்டு அமுக்கி கிடுக்கு பிடி பிடித்து ஒற்றை கரத்தையும் அவளது வயிற்றில் அழுத்தி தன் பக்கம் இழுத்த ருத்ரன் நரம்பு புடைத்த முகத்தை பெண் அவளது ஈரம் படிந்த கன்னத்தில் வைத்து தேய்க்க ஆ என்ற உரத்த குரலால் தன் வேதனையை வெளிப்படுத்தியவளை எந்த ஒரு பதட்டமும் இன்றி அமைதியாகவே பார்த்தான். என்ன குயிலு, சும்மா சும்மா கத்திக்கிட்டு கிடக்க? நேன் என்ன உன்னை கத்தியால குத்துனேனா, இல்ல துப்பாக்கியால தான் சுட்டேனா? தம்மா தூண்டு முத்தம், அதுக்கு போய் உயிர் போற மாதிரி கத்துறது சரியில்லை. இந்த ருத்ரங்கனுக்கும் அது அழகில்ல. முதல் முறையா காருக்குள்ள முத்தம் கொடுக்கும் போது அமைதியா வாங்கிக்கிட்ட. கல்யாணத்துக்கு முன்னாடி தினமும் ஒரு ரூமுக்கு வந்து உன் உதட்ட கடிச்சுக்கிட்டே கட்டிக்கிட்டு தூங்கும் போதெல்லாம் அமைதியா இருந்த. இப்ப என்னாச்சு உனக்கு? அசால்ட்டாக கேட்டு புரியாத முகபாவனை காட்டியவனை மேலும் அதிர்ந்து பார்த்தாள் குழலி. அப்போ நிஜமாவே அன்று தனக்கு இவன் முத்தம் கொடுத்தானா? அது மட்டும் இல்லாது வேறு ஏதேதோ உளறுகிறானே கிராதகன். என்னுடன் என் அறையில் உறங்கினானா? அதுவும் சீ! அருவருப்பாக முகத்தை சுளித்தவள் மேலும் அவனது பிடியில் இருந்து முரண்டாய் விடுபட முயற்சிக்க எலிக்குட்டியாக எளிதாக தன்னுள் அழுத்திக் கொண்டான் அவளை. விருப்பம் இல்லாத பொண்ணுகிட்ட போய் உன்னோட கேவலமான பொறுக்கி வேலையை காட்டி இருக்கியே, நோக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? சீற்றமாக அவள் கேட்ட நொடி ஐவிரல் பதிந்த கன்னத்தில் அனல் பறக்க கண்கள் மேலேறி நெஞ்சம் நடுங்க அழுகையில் வெடித்தாள் மாது. ஏய் ஷோ, இப்ப இங்க என்ன இழவு நடந்துச்சுன்னு அழுது சீன் போடுற? இந்நேரம் உன் இடத்துல வேற ஒருத்தர் இருந்திருந்தா நடக்கிற சம்பவமே வேற. என்ன பண்றது, என் விதி புள்ள பூச்சி எல்லாம் என் முன்னாடி பேச விட்டு வேடிக்கை பார்க்கணும்னு சலிப்பாக தலையில் அடித்து கொண்டு உருமியவனை கண்டு வெளவெளுத்து போனாள் நங்கை. கொலைகாரா, கொடுமைக்காரா, துஷ்டா, நீ எல்லாம் நன்னா இருப்பியா? பல கனவுகளோட கல்யாணம் நடக்க இருந்த பொண்ணு அவ கழுத்துல திருட்டு தாலி கட்டி தூக்கி வந்து அடிச்சு சித்திரவதை பண்ற. அடித்தே கொல்ல துணிந்தாலும் இவனிடமிருந்து தப்பித்து தன் குடும்பத்தாரிடம் சென்றிட வேண்டும் என்ற ஆற்றாமையில் அழுது சிவந்த கண்களோடு ரௌத்ரத்தில் கத்தியவளை கண்டுகொள்ளாது, நீ என்னத்தையாவது கத்து என இந்த வெண்ணிடை ஏன் இத்தனை வழவழுத்து பளிச்சிட்டு கண்களை கவர்கிறது என்ற ஆராய்ச்சியில் இறங்கிவிட்டான் அவன். விடு என்ன, என் ஆத்திர எல்லாரும் என்னை தேடி அழுவா. ஆனா நீ உன்னால என்கிட்ட எவ்வளவு கேவலமா நடந்துக்க முடியுமோ அத்தனை செஞ்சு என்னை உயிரோட வதச்சு சாகடிச்சுட்டு இருக்க. அரக்கனிடம் சிக்கிய குட்டி அணிலாய் கூச்சலிட்டு அவனுக்கு அடியில் அசைய முடியாமல் கண்ணீர் கோடுகளோடு கிடந்த அவளது துடிப்புகள் அடங்கி அவளையும் அறியாமல் கண் மயங்கி உறங்கி இருந்தாள் கன்னிகை. அது வரையிலும் கூட பெண் அவளது தென்னங்குருத்த இடையின் வளைந்து செல்லும் வழவழப்பின் மென்மையை முத்தமிட்டு நாவால் ருசித்து ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தவன் மது உண்ட வண்டாக அங்கேயே கண் சொக்கி விழுந்து கிடந்தான் ருத்ரன். உறக்கம் கலைந்து கண் விழித்ததிலிருந்து ஒன்றும் புரியாத நிலையில் திக் பிரம்மை பிடித்தவள் போல மெத்தையின் நடுவே ஆள் பாதி ஆடை பாதியாக வற்றாத கண்ணீரோடு அவள் கிடக்க, அந்த தட்டையான மென்பஞ்சு வயிற்றினுள் தாடி மீசை வஞ்சனையின்றி வளர்ந்து வெள்ளி கம்பிகள் மின்னும் முரட்டு முகம் குப்பரப்படுத்து பெண்ணின் வாசத்தை ஆழ ஸ்பரிசித்துக் கொண்டிருந்தவனை உணர்வுகளை தொலைத்து தலை தூக்கி பார்த்தவள் ஒரே நாளில் வாழ்க்கையை வெறுத்தே போனாள். இங்கோ சொந்தங்கள் அனைவரும் ஆறுதலுக்காக சில வார்த்தைகள் பேசிவிட்டு கலைந்து சென்ற நிலையில் கிருஷ்ணாவின் பெற்றோர் வேறு அலறலோடு அவன் காணாமல் போன பரிதவிப்பில் மகனுக்கு என்னானதோ ஏதானதோ என்று அஞ்சிக் கொண்டு சண்டையோடு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பதற்காக கிளம்பிவிட குழலியின் வீட்டினர் முற்றிலுமாய் மனமுடைந்து போயினர். வெங்கடா, புள்ள காணாம போய் 2 நாள் எடுத்து இன்னும் அவ இருக்க இடத்த கண்டுபிடிக்க முடியலையா?
சோர்ந்து ஒலித்தன பார்த்தசாரதியின் குரல். இல்லை என மெதுவாக தலையாட்டிய வெங்கட் 2 நாட்களாக தூக்கம் தண்ணி இல்லாது குழலியை தேடி அலைந்து கொண்டுதான் இருக்கிறான். மண்டபத்தில் ருத்ரனும் அவன் ஆட்களும் வந்து போனதற்கான எந்த ஒரு தடயமும் இல்லை. வந்தவர்கள் அனைவரும் அங்கிருந்த அனைவரின் கண்களும் மறைக்கும் அளவிற்கு புகையை கிளப்பிவிட்டு முகமூடு கொள்ளையர்கள் போலவே தங்களை முகத்திரையில் மறைத்து கொண்டு வந்திருக்க கேமராவில் இருந்து அனைத்தும் நமத்து போன பட்டாசாகி போனது. கிருஷ்ணாவை அந்த புகையிலும் சரியாக குறிவைத்து சுட்ட ருத்ரன் அன்று நகைக்கடையில் தங்க தூக்கு கயிறு என்று கேட்டு வாங்கிய தாலியை பெண்ணவள் கழுத்தில் மாட்டி விட்டவன் கையோடு மயக்க மருந்தையும் மூக்கில் வைத்து அடைத்து சத்தம் இல்லாமல் கிளம்பியவனின் ஆட்கள் ரத்தம் சொட்ட கிடந்த கிருஷ்ணாவையும் கையோடு தூக்கிவிட்டனர். ஐயோ ஆண்டவா, அப்போ என் பொண்ணு இனிமே என்கிட்ட திரும்பி வரவே மாட்டாளா? அவளுக்கு ஒரு நல்லது நடக்கிற நாளிலையா இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்து அவ காணாம போகணும்? நெஞ்சில் அடித்து கொண்டு கதறிய பரிமளத்தை சமாளிக்க முடியாமல் திணறி போயினர் இரு ஆண்களும். பரிமளா, அழாதேம்மா, நம்ம குழந்தை எங்க இருந்தாலும் நம்ம கிட்ட வந்துடுவா என்று ஆறுதலாக பேசியவருக்கே நம்பிக்கை இல்லை. ஆனாலும் மனைவிக்காக அவர் சொல்லிவிட விரக்தியாக அவரை பார்த்தார் பரிமளம். என்ன இந்த ஆறுதல் வார்த்தை உங்களுக்கே வேடிக்கை அல்லனா? வயசு பொண்ணு, பார்க்க வேற மூக்கு மொழியுமா லட்சணமா இருப்பா. எந்த நாசக்காரன் அவளை தூக்கிட்டு போனானே தெரியல. என் குழந்தை எப்படி தவிக்கிறாளோ? பெற்ற மகளின் நிலையை எண்ணி தவித்து பரிமளம் அழுதபடி சொல்ல சொல்ல நாட்டு நடப்பில் நடப்பவை எல்லாம் மனக்கண்ணில் தோன்றி மறைந்து பார்த்த சாரதியின் நெஞ்சினில் பாரம் கூடிக்கொண்டே போனதில் கண்கள் இருட்டிக் கொண்டு மயங்கிச் சரிந்தவரை பதறியடித்து கொண்டு உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற வெங்கட் மேலும் பயத்தில் அழும் அன்னையை சமாதானம் செய்தபடி தானும் உள்ளுக்குள் மருகி தவித்தான் ஆனவன். பக்காவா பிளான் போட்டு உங்க தங்கையை தூக்கி இருக்காங்க வெங்கட். நாங்களும் அந்த மண்டபம் முழுக்க ஒரு இடம் விடாம மூளை முடுக்கெல்லாம் தேடி பார்த்துட்டோம். ஒரு துரும்பு கூட ஆதாரம் கிடைக்கல. வெங்கட்டின் நண்பன் ஜெய் இப்போது தஞ்சை காவல் நிலையத்தில் போஸ்டிங் கிடைத்திருக்கவே குழலி காணாமல் போனதிலிருந்து அவன்தான் தற்போது வெங்கட்டிற்கு உதவியாக தானும் அவளை தேடி வருகிறான். என்னடா அமைதியா இருக்க? நீயே எப்படி நம்பிக்கை இல்லாம உடைஞ்சு போனா குழலியை எப்படி கண்டுபிடிப்ப? வீட்டுல எப்படி அப்பா அம்மாவை சமாதானம் செய்வ? அவன் தோளை ஆறுதலாக தொட்டதும் பாய்ந்து போய் நண்பனை கட்டி கொண்டு சிறுவனாக கேவி விட பதறினான் உயிர் தோழன். டேய் என்னடா சின்ன பிள்ளை போல அழற? ஒண்ணு இல்ல வெங்கட், குழலியை எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம், பயப்படாதே என்று முதுகை தட்டி கொடுக்க, அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் மச்சி, அதுவும் செகண்ட் டைமா. இது வரைக்கும் ஆத்துல யாருக்கிட்டையுமே சொல்லாம இருந்திருக்கார். இப்போ ரொம்ப கிரிட்டிக்கல்னு சொல்றாங்கடா. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, பயமா இருக்கு மச்சான். முதல் முறையாக பயம் என்ற வார்த்தை தன் குடும்பத்திற்காக அவன் வாயிலிருந்து வெளிவருவதை உணர்ந்த ஜெய் நண்பனின் நிலையை எண்ணி கலங்காமல் இல்லை. ஆனாலும் தைரியம் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் விரைப்பான அதிகாரியாக செயல்பட்டு முடிந்த மட்டும் ஆறுதலாய் இருந்தான் ஜெய்.
நீ ஒன்னும் கவலைப்படாத வெங்கட், டாக்டர் என்ன சொல்றாங்களோ அதன்படி அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம். நீ அம்மாவை சாப்பிட வை, நீ சாப்பிட்டு தெம்பாரு, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம், குழலிக்கு ஒன்னும் ஆகாது. நண்பனின் ஆறுதல் அப்போதைய மனநிலைக்கு வேண்டுமானால் சற்று அமைதியை கொடுத்திருக்கலாம். ஆனால் அதன் பிறகான நிலை, குழலி இல்லாத கவலையும் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதித்திருந்த தந்தையின் உடல்நிலையும் தாயின் அழுகையும் ஆண் மனதை பிசைந்து வதைத்து கொண்டிருந்தனவே. அத்தியாயம் 22. அண்ணையா, சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன். மதன் முன்பு போல் இயல்பாக ருத்ரன் அறைக்கு செல்லாமல் வெளியே நின்று அவனை மெதுவாக அழைத்திருக்க உள்ளிருப்பவனுக்கு கேட்டால்தானே. பெண்ணின் ஆளிலை வயிற்றில் புதைந்து நாபியில் நாவு சிக்கி சிதையும் அளவிற்கு அங்குள்ள ரகசியங்களை நுண்ணியமாக ஆராய்ந்து கொண்டிருப்பவனுக்கு கண்ணீரோடு இதயம் நொறுங்க படுத்து கிடந்த பாவையின் மனதை ஆராய எந்த அவசியமும் இல்லாமல் போனது. இங்கு வந்து இன்றோடு ஒரு வாரம் முடிந்து போயிற்று. வந்ததிலிருந்தே இதே கதைதான். ருத்ரன் வீட்டில் இருக்கும் போதெல்லாம் பெண் அவளின் மடியில் புரண்டு அவளது துடை இடையில் தொலைந்து இதழில் கரைந்து வயிற்றில் தஞ்சம் கொள்ளும் அவனை எந்த வகையில் சேர்ப்பது என புரியாமல் உள்ளூர மருகி தவிப்பாள் பேதை. உண்ண உணவு, உடுத்த உடை, அவளுக்கு தேவையான அனைத்தும் அவளை தேடி வந்துவிடும். ஆனால் நிம்மதியும் மகிழ்ச்சியும் துளி அளவும் கிடைக்கவில்லையே. முதல் 2 நாட்கள் அழுது கதறி கெஞ்சி கோபம் கொண்டு அரக்கனிடமிருந்து தப்பிக்க முரண்டு பிடித்த குழலியை அவன் கொஞ்சமும் கண்டுகொள்ளவில்லை. அந்த கீச்சு குரலில் கிறங்கி எஃகு குரல் உயர்த்தி அதட்டி பெண்ணை மிரள வைத்து மெத்தையை அலங்கரித்த மலரின் மீது புரண்டு அவன் பாட்டுக்கு ஏதேதோ செய்து கொண்டிருக்க அவனது கனத்தை தாங்காத மென்மலர் தேகம் துடித்து போகிறது. மனம் நம்பிக்கை இழந்து வெறுத்து விட்டது. இனிமேல் இவனிடமிருந்து தப்பிக்க முடியாது என்பதனை அறிந்து அவன் சம்பவம் செய்ய போகும் அந்த சில மணி நேர சொற்ப நேரத்தில் குளித்து உடைமாற்றிக் கொண்டால்தான் உண்டு. இல்லையேல் அரக்கன் நான் குளிப்பாட்டி விடுகிறேன், முதுகு தேய்த்து விடுகிறேன் என்று குளியல் அறைக்கு தூக்கி செல்கிறேன் என்று படாத பாடு படுத்தி விடுவான். முதல் நாள் அப்படித்தான் அரக்கனிடம் மாட்டிக்கொண்டு அறையை சுற்றிலும் ஓட்ட பந்தயம் ஓடினாள். குயிலு, நீயா குளிக்க போனா நல்லது, இல்ல நானே பிடிச்சேன்னு வையி, தக்காளி கோழிக்கு தோலை உரிக்கிறது போல உன் துணியை உரிச்சு உன்னை மட்டும் தனியா எடுத்து தண்ணியில முக்கி எடுத்துடுவேன் என்று காட்டு குரலால் அவளை அஞ்சி நடுங்க வைத்தான் கிறுக்கன். இல்ல முடியாது, நான் எங்க ஆத்துக்கு போனோம், என்னை விட்டுடுங்கோ. மேஜையின் பின்னே பதுங்கி நின்று கைகூப்பி அழுதவளின் நிலையை வேடிக்கையாக விழி சுருக்கி பார்த்தான் ருத்ரன். ஏ, உன்னை ரேப் பண்ணவா கூப்பிடுறேன்? வந்ததுல இருந்து அழுக்கு மூட்டையா இருக்கேன்னு குளிக்க தானடி சொல்றேன். இந்த ருத்ரன் பொறுமையை ரொம்ப சோதிச்சு பாக்குற. இப்படியே நீ ஓவரா ஆட்டம் காட்டிட்டு இருந்த நிஜமாவே கதற கதற ரேப் பண்ணிடுவேன். ருத்ரனின் ஆங்கார குரலில் இதயம் நின்று துடிக்க வேறு வழி இல்லாமல் குளியலறை ஓடி சென்றவளின் பின்னாலே அவனும் வேகமாக சென்று கதவடைத்திருக்க, ஆ நெஞ்சம் திடுக்கேறி பயந்து பின் நகர்ந்தாள். அதே வேகத்தில் குழலியின் தோள்பட்டை ஷவரின் திருகாணையை மேலே ஏற்றிவிட்டு இருந்ததில் ஜில் என்று தண்ணீர் மழை தூறலாய் தூறி பெண் தேகத்தை நனைத்து இருந்ததில் பெண்ணின் உயர் கோபுர வனப்புகளை வளைவு நெளிவுகளோடு காட்டி முரடனை பைத்தியமாக்கியது. தலையில் இருந்து சொட்டும் நீர் பாவையின் முகத்தை நனைத்து நடுங்கும் உதட்டில் படிந்து மேலும் அந்த ஜீரா இதழை பளபளப்பாக மாற்றியதில் கண்கள் கிறங்கி மோகத்தில் சிவப்பேறிய பித்தனாக அவளை நோக்கி அடியெடுத்து வைக்க குளிரும் அச்சமும் ஒரு சேர பெண் தேகத்தை ஆட்டி படைத்து கோழி குஞ்சாக மூலையில் நடுங்கிக் கொண்டு நின்றவளைக் கண்டு திடீரென என்ன நினைத்தானோ, சீக்கிரம் குளிச்சுட்டு வந்துடு குயிலு, இன்னைக்கு எனக்கு வயிறும் உடம்பும் சேர்த்தே பசிக்குது, விட்டா வயிற்றுக்கு முன்னாடி உடம்புக்கு தீனி எடுத்துடுவேன் போல, அப்புறம் உனக்கு தான் கஷ்டம், ஒழுங்கா சொல் பேச்சை கேட்டு நடந்துக்கோ குயிலு. கிறக்கமாக நங்கையின் உப்பி சிவந்த கன்னத்தில் தட்டிட நடுக்கமாக முகத்தை பின்னுக்கு இழுக்கவும் நக்கலாக பார்த்தவன் நீரோடை வழிக்கு சென்ற வழுக்கிடையில் நறுக்கென கிள்ளிவிட்டு அங்கேயே பச்சைக்கென முத்தம் கொடுத்துவிட்டு அவன் வெளியேறியிருந்தான். கரண்ட் ஷாக் அடித்ததை போல உடல் விரைத்து நின்ற குழலி தன் நிலையை எண்ணி நொந்து கொண்டவளாய் குளித்து முடித்துவிட்டு அவன் கொடுத்த உடையைக் கண்டு கேவலோடு முகம் சுழித்தாள். கீழே அணிந்து கொள்ள பிரில் வைத்த பாவாடையும் மேலே அணிய அவனது தொளதொள சட்டையும் கொடுத்து அவளை மேலும் சோதித்தான் ரவுடி. குழலி எப்போதும் அதிகாலையில் அவள் வீட்டின் வாயிலை பெருக்கும் போது பாவாடை மீது வெங்கட்டின் சட்டையை போட்டுக்கொண்டு பெருக்குவதை பார்த்து கடுப்பாகி தன் சட்டையை அவள் மேனியை அலங்கரித்து பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவன் இவ்வாறு செய்திருக்க விருப்பமே இல்லாமல் அவனை வெறுத்து போய் அந்த சட்டையை போட்டுக்கொண்டு வெளியே வந்தவளை இடைவிடாமல் அணைத்து பனிக்கட்டி தேகம் கொண்டவளை ஆங்காங்கே உருண்டை பிடித்து விளையாடினான் முரட்டு ரவுடி. அன்றிலிருந்து அவன் சொல்லும் முன்னே குளித்து கபோர்டில் அவளுக்காக வாங்கி அடுக்கி வைத்த உடையில் கைக்கு கிட்டியதை போட்டுக்கொண்டு கடமைக்கே என உண்டு அவன் படுத்தும் அவஸ்தையெல்லாம் தாங்க முடியாமல் தவித்து போகிறாள் மெல்லிய பாவை. இதோ இப்போதும் அவள் வயிற்றைத்தான் மஞ்சமாக்கி தலை வைத்து படுத்திருக்கிறான். வெறுமனே படுத்திருந்தால் போதாதா? அங்கு இல்லாத வேலையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறானே. குயிலு, ஏதாவது பேசு. ஃபிங்கர் சிப்ஸ் என நினைத்து வெண்டை விரலை மீசை மறைத்து அவன் உதட்டில் வைத்து வருடி கொடுத்து சட்டென வாய்க்குள் குதப்பிக் கொள்ள அசௌகரியமான அருவருப்பு உணர்ந்து குறுகி போனாள் குழலி. விரலை விடுவிக்க முயன்று இழுத்து பார்க்க கடி வைத்து வலிக்க வைத்ததில் முயற்சியை விடுத்து அழுகை வராமல் இருக்க கீழ் உதட்டை கடித்து கொண்டவளை வயிற்றிலிருந்து தலை தூக்கி பார்த்தான் அவன். வந்த நாளிலிருந்து கொஞ்சமும் ஓய்வு கொடுக்காமல் பார்க்கும் போதெல்லாம் ஏதோ சுவிங்கம் போல அந்த மென் இதழை சுவைத்து குதறி வைத்திருக்க உதடு முழுவதும் வீங்கி இரத்த சிவப்பாகி இருந்தும் அந்த உதட்டின் மீதிருந்த மோகம் மட்டும் குறையவே இல்லை. அதை நான் கடிச்சு ருசி பார்த்துக்கிறேன். இப்போ உனக்கு பேச அவகாசம் கொடுத்திருக்கேன், பேசுடி. அவள் பற்களுக்கிடையே சிக்கி இருந்த உதட்டை இழுத்து செல்லக்கடி வைத்து ஒரு நீண்ட முத்தம் பருகிவிட்டான் அவளிடம். நீ சொன்னா நான் பேசணுமா என்ற கடுப்பில் விண் விண்ணென்று வலித்த உதட்டை துடைத்து கொண்டு அவள் முகத்தை திருப்பிக் கொள்ள, உன் குரலை இடைவிடாம கேட்டுட்டே இருக்கணும் குயிலு, பேசு. திருப்பிய மதிமுகத்தை அழுத்தமாக திருப்பினான் தன்னை பார்க்கும்படி. பேசு பேசுனா பிடிக்காதவாகிட்ட என்ன பேச சொல்றேன்? இன்னைக்கு உங்களையும் பிடிக்கல, உங்களோட பேசவும் பிடிக்கல, போதுமா? குயில் பாட்டு கோபமாய் இசைக்க அதையும் சுரணை இல்லாது செவி இனிக்க கேட்டான் முரட்டு ரசிகன். சரி அப்போ பாடு அசால்ட்டாக சொல்லி அவள் வயிற்றில் புரண்டு தாடைக்கு கையால் முட்டு கொடுத்து கோபத்தில் சிவந்து துடித்த முகத்தை பார்த்தான். அவன் பாடு என்றதும் அதற்கு ஏற்ற சிச்சுவேஷன் பாடலாக அவளது வேதனையான நிலையையும் மீறி மனதில் ஓடியது இந்த பாட்டு.
குயில புடிச்சு கூண்டில் அடைச்சு கூவ சொல்லுகிற உலகம், மயில புடிச்சு காலை உடைச்சு ஆட சொல்லுகிற உலகம், அது எப்படி பாடும் ஐயா, அது எப்படி ஆடும் ஐயா.
அதில் தன்னை நினைத்தே எரிச்சல் பட்டவள், இந்த நிலைமையிலையும் நோக்கி எப்படி மூளையில பாட்டு ஓடுது? முதல்ல இந்த கொலகாரங்கிட்ட இருந்து எப்படியாவது தப்பிக்க பாரு குழலி. தன்னைத்தானே திட்டிக் கொண்டு யோசனையில் இருக்கும் போதே வெளியே நீண்ட நேரமாக கத்திக் கொண்டிருந்த அப்பாவி ஜீவனின் குரல் கேட்டதும் கண்கள் பளிச்சிட்டது. உங்க தம்பி ரொம்ப நாழியா வெளியே கூப்பிட்டு இருக்கா, போயிட்டு என்னன்னு கேளுங்கோ என்றவள் அப்படியே ஒழிஞ்சு போயிடுங்கோ. கடைசி வரியை மட்டும் மனதில் நினைத்தவளாக கடுகடுத்தாள். இப்ப என்ன மயத்துக்கு இந்த நாயை முக்கியமான நேரத்துல தொந்தரவு பண்றான்? இன்னைக்கு அவனை ஒரேடியா முடிச்சு விட்டுடுறேன். பற்களை கடித்து கொண்டு மெத்தையில் இருந்து தாவி குதித்து அவன் எழுந்து செல்ல, எங்கே உண்மையாகவே மதனை கொன்று விடுவானோ என்ற அச்சத்தில் தானும் பதட்டமாக அவன் பின்னாடியே ஓடினாள். கதவை திறந்த வேகத்தில் துப்பாக்கி சரியாக மதனின் நெஞ்சை குத்திட்டு நிற்பதை கண்டு ஐயோ என்று அலறியவளை நிதானமாக திரும்பி பார்த்த ருத்ரனது உதட்டில் கேலி சிரிப்பு. குழலியை விட மதனின் முகம் அப்பட்டமாக வெளிறிய நிலையில், உங்க வயிற்றுக்கு சாப்பாடு கொண்டு வந்த குற்றத்துக்காடா எனக்கு இந்த நிலை? உள்ளூர் நினைத்து சாப்பாட்டு கூடையையும் துப்பாக்கியையும் ருத்ரனின் முகத்தையும் மாறி மாறி பாவமாக பார்த்தான். அண்ணையா சுட்டுடாத அண்ணையா, உனக்கு வதனாக்கு சாப்பாடு தான் கொண்டு வந்தேன், உன்னை தொந்தரவு பண்ண வரல அண்ணையா. அப்பாவியாக அவன் சொல்லும் போதே மெல்ல நிமிர்ந்து பார்த்த குழலி ருத்ரனின் கேலி சிரிப்பை பார்த்துவிட்டு கடுமையாக முறைத்தவளுக்கு அப்போதுதான் விளங்கியது மதனை கொல்வது போல தன்னை அச்சுறுத்தி தன் பயத்தை கண்டு கேலி செய்கிறான் என்று. குழலி முகத்தை திருப்பிக் கொண்டு உள்ளே செல்வதைக் கண்டு சத்தமாக சிரித்தவன், ஏண்டா கெளுப்ப, அவதான் இந்த துப்பாக்கியை பார்த்து புதுசு பயப்படுறா, உனக்கு என்னடா? கையை மடக்கி அவன் வயிற்றில் குத்துவிட உள்ளிருக்கும் உறுப்புகள் எல்லாம் ஆட்டம் கண்டது மதனுக்கு. நீ என்ன வேணாலும் சொல்லனையா, வேற யார் இந்த துப்பாக்கியை நெஞ்சில வச்சாலும் நாக்கு பயமே வராது. ஆனா நீ அப்படி இல்ல. எப்ப உன் மூடு எப்படி மாறும்னு யாராலையும் கணிக்க முடியாது. பொட்டுன்னு கோபத்துல போட்டு தள்ளிட்டினா உன்னை என் அளவுக்கு யார் அண்ணையா கவனமா பாத்துப்பா என்ற மதனை உணர்வுகள் தொலைத்த பார்வை வீசிவிட்டு எதுவும் பேசாமல் சாப்பாடு கூடையோடு உள்ளே சென்று விட்டான் ருத்ரன். உள்ளிருக்கும் குழலிக்கும் மதன் பேசியது நன்றாக கேட்க அதுவரை இருந்த கேலி முகம் மாறி ஏதோ யோசனையாக உள்ளே வந்தவனை இவளும் யோசனையாக பார்த்து வைத்தாள் குயிலு.